வணக்கங்க. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் பூ, காய், அப்புறம் பீக்கங்காய் எல்லாம் இருக்குது. கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்குது. பூக்கள் எல்லா பூக்களும் இருக்குது. அறுவடை பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு கத்து ஒரு கொய்யாக்காய் இருக்குது. கத்திரிக்காய் அறுவடை பண்ணிவிட்டேன். பவளமல்லி பாருங்கள், பொறுக்கி வச்சுருக்கேன். நிறைய பூக்கள் வந்துட்டு தான் இருக்குங்க. செடியும் செம்மையாக இருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பூ கூட விழுந்துருக்கு. பவளமல்லி. கொத்தமல்லி ஒன்று ரெண்டு தான் முளைச்சிருக்குதுங்க. ஏன்னு தெரில, கம்மியாக தான் முளைச்சிருக்காங்க. பொரியல் தட்டக்காய் ஒரே ஒரு மூணு இருக்குங்க. அது இன்னும் பூக்கள் இல்லை, இதுக்கு மேலே எடுத்து வந்தால் தான். அத்தி அத்தி பாருங்க, இது பூ விடாதாம்மா, வர்றப்பயே காயோடு தான் வருமாம்மா. அதனால் அத்தியும் நல்லா இருக்குது, சூப்பராக. டேபிள் ரோஸ் டேபிள் ரோஸும் பாருங்கள், செம்மையாக இருக்காங்க. அந்த பக்கமெல்லாம் நல்லா இருக்குது. அப்புறம் ஒரு முள்ளு கத்திரி ஒன்று இருக்குங்க. இந்த பவளமல்லி சாமிக்கெல்லாம் வைக்க மாட்டேன், இது கீழே போயிடுச்சு, அதனால் சும்மா பொறுக்கி வச்சுருக்கேங்க. பழைய செவ்வந்தியும் நிறைய மொட்டுக்கள் வச்சுருக்காங்க பாருங்கள். மொட்டுக்கள் நிறைய வச்சிட்ருக்காங்க. சூப்பர் இல்லை? புது செடியும் பதியம் போட்டு வச்சதுலேயும் நிறைய மொட்டுக்கள் இப்போ ஓரளவு கொஞ்சம் தெரியுறாங்க. இந்த ஒரு கத்திரிக்காய் பிடுங்கிடலாம், ஒரு மாதிரியாக இருக்குது பாருங்கள். அப்புறம் ஒரு கொய்யாக்காய் இருக்குது, இங்கே பாருங்கள், ஒரு கொய்யாக்காய் இருக்குது. இது அவ்வளோதான். இந்த மாதிரி இருந்தால் தான் எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு பிடிக்கும். ரொம்ப பழுத்துருச்சுனாலும் நல்லா இருக்காது. அடினியம் அடினியம் இது விதையா என்னன்னு தெரில, விதை மாதிரி தான் இருக்குது. டேபிள் ரோஸ் இப்போ காலையில் ஒம்பதே முக்கால் பத்து மணி ஆயிடுச்சுங்க கிட்டத்தட்ட. செம்மையாக இருக்காங்கல்ல. பத்து மணி பூ தான் டேபிள் ரோஸு. ஊர்லேருந்து கொண்டு வந்து வச்சு செவ்வந்தி நல்லா இருக்குங்க. பச்சை மிளகாயும் பாருங்கள், நிறைய வந்துட்டுருக்கு. கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் கரிஞ்சி குட்டி கீரையும் நல்லா இருக்குது. கொத்தவரங்காய் நேற்று கொத்தவரங்காயும் அவரைக்காய் அப்புறம் முள்ளு கத்திரி கத்திரி எல்லாம் போட்டு பருப்பு சாம்பார் வச்சேன் நேற்று. இன்றைக்கி கத்திரிக்காயை போட்டு தட்டைக்கொட்டை இருக்கு இல்லைங்க, தட்டைப்பயிறு, அது ஊர்லேருந்து எங்கள் அத்தை கொண்டு வந்தாங்க. அதை வறுத்து நல்லா மிளகாட்டி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு வச்சுருக்கேன். நேற்று எல்லா காயும் போட்டு பருப்பு சாம்பார் கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணேன்.
ஏதோ கொ பருப்பில் போடுற கலவை காசி காய் வருதுங்க. கத்திரிக்காய், அவரைக்காய், பீக்கங்காய் கூட நான் பருப்பு சாம்பாரில் எல்லாத்துலேயுமே போடுவேன். அப்புறம் பச்சை மிளகா ரெண்டு மூணு இருக்குது, பறிச்சிக்கலாம். பொது கட் பண்ணி விட்ட பொன்னாங்கண்ணியும் பாருங்கள், மறுபடியும் தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. இது விதைக்குட்ருக்கேன், காஞ்சிருக்கு, எடுத்து வைக்கணும். பீக்கங்காய் இது பிஞ்சு இங்கே ஒன்று இருக்குங்க, இதை கட் பண்ணிக்கலாம். அப்புறம் அங்கே ஒன்று இருக்குது, இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இதுவும் பருப்பில் தான் போடுவேன், செம்மையாக இருக்கும் பருப்பு சாம்பாரில் போட்டால். இந்த சின்ன டப்பாவில் வச்ச ஒரே ஒரு கத்திரிக்காய் விட்ருக்கு. டேபிள் ரோஸ் பூக்கள் இல்லை, இதுலேயும் பூ எடுத்துகிட்ருக்கு. ஒரே ஒரு செவண்டே ரோஸ். இந்த செடி வரலைன்னா நான் எடுத்துட போகிறேன். அப்பயும் மாவுப்பூச்சி பாருங்கள் ஒன்று இருக்குது. எடுத்துகிட்டு புதுசாக வாங்கிட்டு வந்து வைக்க போகிறேன் நர்சரியிலேருந்து. இதிலெல்லாம் பூக்கள் இல்லைங்க, பாரிஜாதம் பூக்கள் இல்லை. இந்த ரெட் ரோஸ் மாற்றி வச்சுருக்கு. முல்லை, மல்லி, ஜாதி முல்லை இதெல்லாமே கட் பண்ணி விடணுங்க. பூத்து முடிஞ்சிட்டாங்க. இங்கே ஒன்று இருக்கு பாருங்க, பிளாக் ரோஸ். இந்த இருவாச்சி மல்லி ஃபுல்லாக கட் பண்ணி விடணும். வச்ச ஊர் அவரை நல்லா பிடிச்சிட்டு போயிட்டுருக்காங்க. திராட்சையும் நல்லா இருக்குது. வெத்தலை கொடி வேணால் நிறைய நிறைய கிளைகள் எடுத்து போயிட்டுருக்கு தாறுமாறாக. ஒரே ஒரு புடலங்காய் சுருண்டுட்டு பாருங்கள், மேலே இருக்குது. இந்த புடலங்காய் சுருண்டுருச்சு பாம்பு மாதிரியே, பாம்பு மாதிரியே சுருண்டுட்டுருக்காங்க புடலங்காய். அப்புறம் இந்த அடுக்கு மல்லியும் நிறைய புது தளிர் எடுத்துகிட்ருக்காங்க. இன்றைக்கி ஒரு ரெண்டே ரெண்டு பூ இருக்குங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கொத்து, இங்கே ஒரு கொத்து, இங்கே ஒரு கொத்து. எனக்கு கொ பருப்பில் போடுறக்கும் மிளகாட்டி வைக்கிறக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் காய் கிடைக்கிது. பரவாயில்ல, சந்தோஷந்தான். நிறைய அறுவடை கிடைக்காட்டியுமே நாம்ளே கொஞ்சமாச்சும் அறுவடை பண்ணுறோம்ல முயற்சி பண்ணி. ஒரு வாரத்துக்கு ஒரு மூணு டைம் ரெண்டு டைம் போடுற மாதிரி காய் கிடைக்கிது. தோட்டம் இருந்துச்சுன்னா இன்னும் நான் நிறைய செடிங்க வச்சுருவேன். இங்கே என்ன பண்ணுறது, தோட்டம் இல்லை, ஊரில் போனால் இருக்குது. இந்த செவந்தி எல்லாம் பாருங்கள், நல்லா தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. வச்சதுக்கப்புறம் செம்மையாக இருக்காங்களா, சூப்பராக இருக்காங்க. புதினாவும் நல்லா வந்துட்டுருக்கு. இப்போ இது நான் இப்போ வச்சது மண்கலவை ரெடி பண்ணி இதை கூட மாடியோட தோட்டத்து அடியில் சருகெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். களையும் பாருங்கள், ஒவ்வொன்று இருக்குது. செம்மையாக வந்துட்டுருக்காங்க. கழுநீர் தண்ணி தான் ரெண்டு மூணு டைம் கொடுத்துருக்கேங்க. ரெண்டு டைம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு இலை ஒவ்வொன்று பாருங்கள் எத்தனை சோட்டு இருக்குது. இந்த செடியிலெல்லாம் பூக்கள் இல்லைங்க, கட் பண்ணி விட்ருக்கேன். மேல் மேலாக தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் அந்த புதுசாக வச்ச செடியும் தளிர் நல்லா எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் ஒரு மஞ்சள் கலராக திரும்பி இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணணுன்னா, இந்த பழக்கரைச்சல் இருக்கு இல்லைங்க, அது நல்லா ஒரு டைம் கொடுக்கணும். கொடுத்தோம்னா கொஞ்சம் பச்சையாக திரும்பிடுவாங்க. இந்த செடியெல்லாம் வச்சு ரொம்ப நாள் ஆச்சுங்க. மாற்றி வைக்கிறதுக்கு என்னால் முடியறதில்ல. இது அப்படியே வரட்டும், வர்ற வரைக்கும்னு விட்டுட்டுங்க. அந்த பக்கம் ஒன்று இருக்குது. அடுக்கு ஆரஞ்சு கலர் இதுலேயும் பாருங்கள், இன்றைக்கி ஒரு ஆறு பூ இருக்குது. ஆரஞ்சு கலர் இல்லை, ரோஸு. எனக்கு அப்பப்போ பேர் ம மறந்து போயிடுதுங்க. பேர் மறந்ததுனால மாற்றி சொல்லுவேன், யாரும் தப்பாக நினைக்காதீங்க. அது எல்லா செம்பருத்திலே ஒரு ஆறு ரகம் இருக்கா, அது மறந்துடுது, மாற்றி சொல்லுவேன். மற்றபடி அந்த கலர் என்னன்னு உங்களுக்கே தெரியும்ல. இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த செடிங்க எல்லாமே கட் பண்ணி விடணுங்க. பாருங்கள், இதுவும் எல்லாம் நல்லா பூத்து முடிஞ்சு தான் நிற்கிறாங்க. இது எல்லாமே மேல் மேலாக கட் பண்ணி விட்டுட்டு அந்த சாதா ரோஸு, இந்த சாதா ரோஸு, அப்புறம் இதுவுமே கட் பண்ணி விட்ருக்கணும். கட் பண்ணி விட்டேன், விட்டு மண் இந்த ஆட்டோட தொழு உரம் போட்டேன். மறுபடியும் கட் பண்ணி விடணுங்க, கொஞ்சம் மேல் மேலாக போயிடுச்சு. அப்புறம் நேற்று இந்த செடி பாருங்கள், கட் பண்ணி போட்டிருக்கேன். பூத்து முடிஞ்சதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலைங்க. இதெல்லாம் எடுத்து போட்டாக்க பார்ப்பாங்களா அப்படின்ட்டு தான் வீடியோ எடுக்கலை. ஆனால் எடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக காட்டணும்னு நினச்சேன். இதை பாருங்கள், அந்த பூத்து முடிஞ்சது எல்லாத்தையுமே கட் பண்ணி போட்டுட்டேன். அந்த வேர்லேருந்தே பாருங்கள், சைடில் ஒரு முல்லை செடி முளைச்சி வர்றாங்க. இதை வேணாலும் பதியமாக எடுத்து கூட வேறு இதில் வைக்கலாம், கொஞ்சம் பெருசாகட்டும். வேர்லேருந்து முளைச்சி வர்றாங்க. நோண்டிட்டு அந்த வேர் பகுதியில் கொஞ்சமாக கட் பண்ணி விட்டு எடுத்து இன்னொரு பதியம் கூட போட்டுடலாம். முல்லைப்பூ இந்த பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் அது சும்மா வேஸ்ட்டாக ஏன் வைக்கணும், அது ஃபுல்லாக சத்துக்கள் எல்லாம் இழுத்துட்ருக்கோம். அதனால் அதை கட் பண்ணி எடுத்துருங்க. அதெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தால் கூட காட்டுவேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கு இல்லைங்க. இதெல்லாம் பூத்து முடிஞ்சுன்னா கட் பண்ணி விட்ருங்க. அந்த கீழ் வரைக்கும் கட் பண்ணி விட்ருங்க. அந்த அரும்பு இருக்குது இல்லைங்க, பூத்து முடிஞ்ச அரும்பு, அது வரைக்கும் கட் பண்ணி விடுங்க. இதுவுமே கீழே தொங்கிட்டு இருந்தது எல்லாமே ஃபுல்லாக பூத்து முடிஞ்சதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நம்ம ஜாதி முல்லையும் நான் வந்து எங்கள் தோட்டத்துக்கு வந்து என்னென்ன கொடுக்குறேன்ட்டு உங்களுக்கு சொல்லிகிட்டே தான் இருக்கேன். இப்போ காய்கறி கம்போஸ்டிங் ரெடி ஆகிட்டுருக்கு, ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு வாரத்தில் கொடுப்பேன். அப்புறம் கழநீர் தண்ணி சேர்த்து வச்சுட்டு தான் இருக்கேன். அதுவும் அப்பப்போ கொடுப்பேங்க. அது ஏதோ மாதத்துக்கு ஒரு வீடியோ தான் எடுத்து போடுவேன். மற்றபடி இடையில கொடுக்குறதெல்லாம் நான் வீடியோ எடுக்கிறதில்ல. சும்மா அதையவே காட்டிகிட்டு இருந்தால் யாரும் பார்க்க மாட்டாங்கன்ட்டு எடுக்கிறது இல்லைங்க. இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முன்னே கூட கழநீர் தண்ணி கொடுத்தேன், ஆனால் வீடியோ எடுக்கலை. அப்புறம் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைமு இந்த தொழு உரம் மண்புழு உரம் இருந்தால் கொடுப்பேன். அப்போ மெயினாக காய்கறி கம்போஸ்டிங் நமக்கு கிடைக்கிதில்ல, அதுவே தான் கொடுப்பேன். கழுநீர் தண்ணி கொடுப்பேன். மண் கலவைன்னு போட்டிருக்கேன் பாருங்கள். ஈஸியான மண் கலவை தான் போட்டிருக்கேன். இவ்வளோ பூக்கள் வருது பார்த்தீங்களா? எவ்வளோ பராமரிப்பெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா சிம்பிளாக அவ்வளோவே தான். மெயின் வந்து காய்கறி வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க, அதை கம்போஸ்ட் பண்ணி கொடுங்க. கம்போஸ்ட் பண்ண முடியாதவங்க காய வச்சு நல்லா காஞ்சதுக்கப்புறம் பொடி பண்ணி கொடுங்க. நானே காய வைக்காமல் கொடுத்ததுனால சங்குப்புழு வந்துருச்சு. இந்த மாடி தோட்டத்து பூ தானேன்னு சொல்லி அப்படியே கொண்டு வந்து போட்டுட்டேன் கொஞ்சம் ஈரத்தோடு. இதுவுமே ஃபுல்லாக கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் பாருங்கள், கீழேருந்து புது தளிருங்க நல்ல நிறைய எடுத்துகிட்டு இருக்காங்க. அதான் பாருங்கள், இதெல்லாமே ஃபுல்லாக அப்படியே மொட்டுக்களோடவே தளிர் எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஆகட்டுங்க, இந்த செடி வச்சது நிறைய நாள் ஆன செடிங்கெல்லாம் மண்கலவை ரெடி பண்ணி மாற்றி வைக்கணும். இன்றைக்கி எல்லா கலர் பூவும் ஓரளவு கிடச்சிருக்காங்க, காய் கொஞ்சம் கிடச்சிருக்காங்க. என்னோடய சேனல் பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Happy gardening, bye.